வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பயிற்சிக்காக உங்களுக்கு கொடுக்கப்படுது. இதை எல்லாருமே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னையிலேருந்து பின்பற்றுவதற்கு தயாராக இருங்க. இதன் மூலியமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களால் அடைய முடியும். உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய சூழலுமே மாறிப்போகும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்றி உணர்வு கல் அப்படின்ற ஒரு பயிற்சி. அதாவது நன்றி உணர்வு கல் அப்படின்னா, இந்த கல் இருக்கு இல்லையா, இங்கே உங்களுக்கு காமிக்கப்பட்டிருக்க இந்த கல் வந்து நிறைய உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயோ தோட்டத்துலேயோ இல்லை வந்து ஆற்று ஓரத்துலையெல்லாம் கூட கிடைக்கலாம். இப்படி எதுவுமே இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா நர்சரி கார்டனில் கூட அது மாதிரி கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு போய் பிடிச்சதை நீங்கள் ஒரு கல் எடுக்கிறீங்கன்னா அது நல்ல ஃபீல் ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கல்லுக்குள்ளேயும் ஒரு ஜீவன் இருக்குது, அதாவது உயிர் இருக்குது. அந்த கல்லுக்கான உயிரும் அந்த ஆன்மாவும் உங்களுடைய ஆன்மாவும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதா அப்படின்றது எப்படி தெரியும் அப்படின்னா, நீங்கள் அந்த கல்லை போய் எடுத்து உங்கள் கைக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஃபீல் ஆகுது அப்படின்னா அது உங்களோட தொடர்புடைய ஒரு ஆன்மா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி உங்களோட தொடர்புடைய அந்த ஆன்மாவை நீங்கள் வச்சுக்கிறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்றி சொல்லும்போது உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லா ஆன்மாக்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்ல போகிறீங்க. அப்போ இது மாதிரி நீங்கள் சொல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு இறைவனிடம், இறை ஆற்றலிடம் இருந்து உங்களுக்கான உதவியும் வழிகாட்டுதலும் கிடைக்கும். அப்போ இது எப்படி நம்ம செய்யணும், ஏன் இந்த கல்லுக்கு நம்ம பண்ண போகிறோம்னா இதுதான் காரணம். அந்த கல்லும் ஒரு உயிருள்ள ஒரு பொருள் தான், அதுக்குள்ளேயும் ஒரு ஆன்மா இருக்குது, ஜீவன் இருக்குது. அந்த ஜீவனை நீங்கள் உங்களோட கைக்கு எடுத்துகிட்டு வர்றீங்க, உங்களுடைய உயிரோடு அதை வச்சு நீங்கள் அதுக்கு நேசத்தை காமிக்கிறீங்க, அன்பை கொடுக்குறீங்க. இதன் மூலியமாக என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஆன்ம உலகத்தோட ஒரு தொடர்பை ஏற்படுத்துது அந்த கல். சரிங்களா? இந்த நன்றி உணர்வு கல்லை நம்ம இது நாள் வரைக்கும் எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நன்றி உணர்வு கல்லுங்கிறது அது ஒரு கல் தான். ஆனால் அந்த கல்லை வச்சுக்கிட்டு நீங்கள் நன்றி சொல்கிறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஆனால் இப்போ கூடுதலாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கல்லுக்குள்ளேயும் உயிர் இருக்குது. அந்த ஆன்மா உங்களோட தொடர்புடைய ஒரு ஆன்மாவாக இருக்கலாம். அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம்னா, நிறைய கல் கிடக்கும். நீங்கள் விரும்ப ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கான கல் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி நீங்கள் அந்த கல் கண்டுபிடிச்சிட்டிங்க, எடுத்துட்டிங்கன்னா, எடுத்து கைகளை வைக்கிறப்பயே அந்த கல் வந்து உங்களுக்கானதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா, அந்த கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சது, உங்களுடைய விருப்பமான கல்லாக இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த கல்லை தொடுறப்பயே ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும்.
ஒரு நல்ல உணர்வு கிடைக்கும். அப்படி ஒரு நல்ல உணர்வு உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய ஒரு இன்னொரு ஆன்மாவை சந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ இனிமேல் அதை உங்கள் கூட வச்சுக்கிட்டு நீங்கள் என்னெல்லாம் அதுக்கு நன்றி சொல்கிறீங்களோ, எதெல்லாம் வேணும்னு நன்றி சொல்கிறீங்களோ, எதெல்லாம் கிடைச்சதுக்கு நன்றி சொல்கிறீங்களோ, இது அப்படியே வந்து உங்களுடைய நல்ல தன்மையை ஆன்ம உலகத்தோடு இணைச்சி கொடுக்கறதுனால உங்களுக்கான வாழ்க்கை, உங்களுக்கு என்ன மாதிரியான சூழல் விரும்புகிறீங்களோ அது எல்லாமே அந்த கல் வழியாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த கல்லை வந்து நீங்கள் மதிக்கிறீங்க. இது நாள் வரையும் அந்த கல் என்ன பண்ணிகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருந்துச்சு. தான் ஒரு உயிர், ஆனால் நம்மளால் எங்கேயுமே நகர முடியல, நம்ம அப்படியே இருக்கிறோமேனு. ஆனால் நீங்கள் அதுக்கு இன்றைக்கி வேல்யூ பண்ணுறீங்க, அதை எடுத்து கையில் வச்சுருக்கிறீங்க, அதுக்கான உயிரை கொடுக்குறீங்க. அந்த உயிரை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறதுனால தன்னை ஒரு உயர்வாக அதை நினைக்க ஆரம்பிக்கிறப்பையும் இந்த ஆன்ம உலகத்தோடு அதுக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி உங்களுக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் அது உங்களுக்கு காமிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஏன்னா இந்த உலகத்திலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக சிறந்த ஒரு வழி என்ன இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிறதுக்கு அப்படின்னா அன்பும் அடுத்ததாக நன்றி உணர்வு. அப்போ அந்த நன்றி உணர்வை நீங்கள் எதன் மூலியமாக கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னா இந்த கல் வழியாக நீங்கள் கொண்டு வர முடியும். இந்த நன்றி உணர்வை இந்த கல் வழியாக நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா எப்போயெல்லாம் அதில் கையில் வச்சுருக்கீங்களோ அப்போயெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிற, உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச எல்லா விடயங்களுக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். இது மாதிரி கிடைச்சதுக்கெல்லாம் நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். அதுபோல் நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ, இது இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அப்போ அதெல்லாம் கிடைத்ததா நன்றி சொல்லுங்கள். அப்போ அதை கிடைச்சதா நீங்கள் நல்ல ஃபீல் ஆகி நன்றி சொல்கிறப்போ, இந்த விஷயங்கள்லாம் அவனுக்கு பிடிக்குதா, ரொம்ப பிடிக்குதா, அப்போ இதை அப்படியே அவனுக்கு கொடுத்துடலாம் ததாஸ்து அப்படின்னு சொல்லி அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஆன்ம உலகத்தோட ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நீங்கள் விரும்பக்கூடிய இந்த விடயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப எளிதாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த நன்றி உணர்வுகள் பயிற்சி. இன்னைக்கு மாலைக்குள்ளே நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நன்றி உணர்வு கல்லை தேடி கண்டுபிடிங்க. உங்களுக்கான கல் இது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சிட்டு உங்களுடைய கைகளில் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதை டெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் கையில் வைக்கிறப்பே நல்ல ஃபீல் கிடைக்கும். அப்படி கிடைச்சிது அப்படின்னா அதுதான் நீங்கள் தேடின அந்த நன்றி உணர்வுகள். அதை கையில் வச்சு உங்களுடைய தினசரி படுக்கை போகிறப்ப அன்னைக்கு நடந்த எல்லா விடயங்களுக்கும் நன்றி சொல்லி உங்கள் படுக்கைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதிகாலையில் எழுந்தோடனே மீண்டும் ஒரு முறை கையில் எடுத்து வச்சு எல்லா நல்ல விடயங்களுக்கும் நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் விரும்புகிற இடத்துல அதை வச்சுட்டிங்கன்னா போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்முடைய வாழ்க்கையில் நம்ம விரும்பின அந்த விடயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் பெற முடியும். அதனால் இந்த கல் நன்றி உணர்வு கல் பயிற்சியை நீங்கள் எல்லாருமே இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையிலேருந்து நீங்கள் இன்று மாலைக்குள்ளே நீங்கள் இந்த நன்றி உணர்வு கல் வேணும் அப்படின்னு நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கான கல் கிடச்சிரும். அதை கையில் எடுத்துகிட்டு அதை இந்த குழுவிலையும் ஒரு புகைப்படம் எடுத்து பதிவு செய்யுங்க.
இன்னையிலேருந்து நீங்கள் அந்த நன்றி உணர்வு கல் பயிற்சியை செய்ய ஆரம்பிங்க. எப்பொழுதுமே இது உங்கள் கூடயே இருக்கட்டும், உங்களுடைய பாக்கெட்லேயே கூட அதை வச்சுக்கலாம். அது தொடரப்பெல்லாம் ஒரு ஆன்மாவோடய நீங்கள் தொடர்பு கொள்கிறீங்க, ஒரு ஆன்ம உலகத்தோட தொடர்பு ஏற்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பயிற்சியாக நீங்கள் இன்னையிலேருந்து செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய என்னென்ன மாற்றம்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்துணை மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். இந்த நன்றி உணர்வு கல் பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றுங்க. அது வெறும் கல்லாக பார்க்காம, அது வெறும் கல்லாக நம்ம பார்க்காம, அது ஒரு ஆன்மா, அது வந்து நமக்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்க ஒரு ஆன்மா அப்படிங்கிறத நீங்கள் அந்த ஃபீலோட நீங்கள் கையில் எடுக்கிறப்ப எது ஒரு நல்ல ஃபீல் கொடுக்குதோ அதை நீங்கள் கையில் எடுத்து செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலோடு இந்த தகவலை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை எல்லாருமே இன்றைக்கிலேருந்து பயிற்சியில் உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. நன்றி.